Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம பிரவீன் பெனட் சார் டைரக்டர் வீட்டில் வந்து நம்மளுடைய சாமிநாதன் சார் வந்து போயிருக்காருங்க. எஸ், அவர் வந்து ஆக்சுவலாக விஜயா தான் போயிருக்கிறாரு, சாமிநாதனாக போல் அந்த காஸ்டியூம் சேமில் போயிருக்கிறாரு. அங்கே போயிட்டு அவங்களுடைய ஒய்ஃப், பிரவீன் பெனட் சார் ஒய்ஃப் வந்து ஒரு கேக் வந்து சீஸ் கேக் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து அவர் டேஸ்டி பார்த்துருக்காரு. அவங்க பசங்க கூட விளையாண்டுட்டு ஸோ அந்த டேஸ்ட்டை அந்த கேக்கையும் பிரவீன் மேனன் சார் கூட உட்காந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட்ருக்காரு. ஸோ வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஜாலியான என்டர்டெயின்மெண்ட் மாதிரி போச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஷூட், அதாவது மகாநதி டீமியோட ஷூட் வந்து இன்றைக்கும் வந்து ஹரிபரியில் தாங்க செம்மையாக போயிட்டு இருக்குது. ஸோ அந்த டேட் ஷூட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் போயிட்டுருக்கு. ஸ்டில் நான் எண்ட் ஆகலை, போயிட்டுருக்கு. பட் இப்போ பிரவீன் சார் இந்த டைமில் இங்கேயும் வீட்லேயும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஃப்ரீ டைமில் அதர் பர்சனுக்கு ஷூட்டிங்ஸ் எதனா ஷெடியூல் பண்ணி கொடுத்துட்டு அசிஸ்டன்ட் டேரக்டர் அதை எடுத்து மேக் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது இவங்களையும் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரீட்டு விஜய்க்கு மட்டுமா, ஸோ எல்லாருக்கும் தான் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் 1 அந்த டைமிங்கும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.